பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
ஒரே ஒரு துகள் அளவு நீங்க அனுபவிக்க முடிஞ்சா, அதாவது உணர முடிஞ்சா போதும், உங்களுக்குள்ள அடக்க முடியாத ஆனந்தம் அப்படிங்கிறது பெருசா பெருசா ரொம்ப பெருசா. இந்த சின்ன வயசுல அந்த குழந்தைங்களை நாம எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, இயல்பா அதனுடைய நிலையிலேயே வளர்க்கணும். நமக்கு இருக்கிறது மும்மூர்த்திகள்ல ஒண்ணு உடல் உணர்வு, இன்னொன்னு ஆன்மாவின் உணர்வு, இன்னொன்னு வந்துட்டு எல்லையற்ற சைத்தன்யத்தின் உணர்வு. போக போக நமக்கு என்ன ஆகும், நம்ம வந்துட்டு மனதை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட முடியும் மாஸ்டர்ஸ். சின்ன சின்ன பயிற்சிகள் நம்ம செய்ய செய்ய என்னாகும், நம்மளுடைய உணர்வு நிலைகள் அப்படிங்கிறது அது உனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற எல்லா பயங்களையும் வேற ஏதாவது ஒரு வடிவத்துல வெளியே கொண்டு வருதா, எதிர்மறை உணர்வா வெளியே வருதா? ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். 1000 Seeds of Joy புத்தகத்திலிருந்து நேத்து நாம நிறுத்தினது வந்துட்டு ஆன்மாவின் உணர்ச்சிக்கும் மனதின் உணர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு. நாம மனதளவுல எல்லா உணர்வுகளையும் பார்த்துட்டு இருக்கோம். சோ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க ஆனந்த் கருணேஷ் அவர்கள். நமக்கு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நான் ஞாபகப்படுத்துறேன் மாஸ்டர்ஸ் உங்க எல்லாருக்குமே. ஆத்மார்த்தமான உணர்வுன்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு. சோ அத கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. அதுதான் ஆன்மாவின் உணர்வு அப்படிங்கிறது. ஆத்மார்த்தமா இருக்கணும் அந்த உணர்வு அப்படிங்கிறது. சரஸ்வதி தேவி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சில உணர்வுகள் எப்படி இருக்கும்னா, இந்த பிரபஞ்சத்தை விட மிக பெரியது, நல்ல ஒரு ஆன்மாவின் உணர்வுகள் கூட இருக்கு, ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அன்பு அப்படிங்கிறது இந்த எல்லா பிரபஞ்சங்களையும் விட உயர்வானது. இருக்கிறதுலயே ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சி எது அப்படின்னா அன்பு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு துகள் அளவு நீங்க அனுபவிக்க முடிஞ்சா, அதாவது உணர முடிஞ்சா போதும், உங்களுக்குள்ள அடக்க முடியாத ஆனந்தம் அப்படிங்கிறது பெருசா பெருசா ரொம்ப பெருசா ஆற்றல் உங்களுக்குள்ள பிரவாகமாகும். எப்பெல்லாம் நீங்க டயர்ட் ஆகுறீங்க, இல்ல ஏதோ ஒரு யோசனை உங்க மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அன்பை ஆக்டிவேட் செய்யுங்க மாஸ்டர்ஸ். எதிர்மறையான உணர்வுகளால நம்ம சோர்ந்து போகும் எல்லா நேரங்களையும் கண்ணை மூடிட்டு அன்பான விஷயங்கள், அன்பான நபர்கள், அன்பான இடங்கள், நீங்க எங்கெல்லாம் அந்த அன்பை ஃபீல் பண்ணிருக்கீங்களோ அதை நீங்க நினைச்சு பார்க்கும்போது உங்களால அந்த எண்ணங்கள்ல இருந்து வெளியே வர முடியும் மாஸ்டர்ஸ். இதை நீங்க ஆழமா புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிவைன் பீயிங்ஸ் ஆன நாங்க உங்களுக்கு உதவி செய்துட்டு இருக்கிறோம். அன்பை போலவே மகிழ்ச்சி கூட ஒரு ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சி. இது கூட உங்களுடைய உணர்வு நிலையை மாற்றக்கூடியது. இதை யாரால உணர முடியும்னா தெய்வீகமானவர்களால உணர முடிஞ்சது. நம்ம மனிதர்களால யாருக்கு உணர்ந்தாங்க அப்படின்றத வந்துட்டு சொல்லும் போது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. அதாவது மரணத்தை பார்த்துட்டு எழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்க கிட்ட கேட்டு பாருங்க இதனுடைய விளக்கம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி தெரியுமா அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்றாங்க, அவங்க இந்த பௌதீக உலகத்தை விட்டுட்டு மேல போற அந்த ஒரு சில செகண்ட்லயே என்ன ஆகும்னா அந்த அன்பை வந்துட்டு உணர முடியும் அவங்களால. நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை உணர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது கூட எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்குள்ள வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒருத்தரால எனக்கு அன்பு கிடைச்சிருக்கு, ஏதோ ஒருத்தரால எனக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்னத்தை சார்ந்துதான் உங்களுடைய மனதின் உணர்வுகள் எல்லாமே இருக்கு. உங்களுடைய ஆன்மாவின் அன்புக்கு எந்த எல்லையும் கிடையாது. ஆனா மனதின் உணர்விற்கு ஏதோ ஒரு வரையறை இருக்கு. அதனால என்ன ஆகுது, அது ஒரு பிரிவினையை ஏற்படுத்துது. அது எப்படி மாஸ்டர்ஸ்? நேர்மறையான உணர்வுனாலே பாசிட்டிவ் எனர்ஜினாலே என்ன சொல்றோம், நம்ம நல்லது தானே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது கூட சில நேரங்கள்ல உங்களுக்கு பிரிவினையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண அன்பு சுயநலமானது அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகளிலும் மன நிறைவுகளிலுமே அது வேரூன்றி இருக்கு. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாதாரண அன்பு எப்படிப்பட்டதா இருக்கு? சுயநலமானதா இருக்கு. அததான் நான் சொன்னேன், அவங்க என்கிட்ட அன்பு செலுத்தினாதானே நான் உங்ககிட்ட பேச முடியும், நான் அன்பா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். நான் எவ்வளவு தூரம் அவங்க கிட்ட போனேன், ஆனா அவங்க என்ன வெறுத்துட்டாங்க, என்ன திட்டிட்டாங்க, அப்புறம் நான் எப்படி அவங்க கிட்ட போய் பேச முடியும் அப்படின்னு சொல்றோம். சோ அந்த அன்புங்கிறது கூட ஒரு கண்டிஷனோட தான் இருக்கு உங்க மனசுல இருக்கும் போது. அது மட்டும் இல்ல மாஸ்டர்ஸ், யாராவது ஒருத்தர் வந்துட்டு உங்களை பாராட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம், அதுவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். அந்த பாராட்டு என்ன ஆகுது, நமக்கு வந்துட்டு சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா அவர் வந்துட்டு அந்த ஆத்மார்த்தமான பாராட்டு இல்லாம உங்ககிட்ட ஏதோ ஒரு வேலை ஆகணும் அப்படிங்கறத நினைச்சிட்டு உங்ககிட்ட பாராட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணும், அந்த பாராட்டு ஒரு பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும் இல்லையா, வேலை ஆகணும்ன்றதுக்கு. அந்த உணர்வு அப்படியே நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நம்மளுடைய எதிர்மறையான உணர்வுகள் இருக்கிற அந்த பயம், கோபம் அப்படிங்கிறத விட நேர்மறையான உணர்வுல வந்துட்டு இன்னும் அதிகமான எதிர்மறை சிந்தனை இருக்கு. என்னுடைய குடும்பத்தின் மேல எனக்கு அன்பு இருக்கு, அதே போல வந்துட்டு என்னுடைய பணியின் மேல எனக்கு அன்பு இருக்கு, அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு. என்னுடைய மதத்தின் மேல எனக்கு அன்பு இருக்கு, என்னுடைய நாட்டின் மேல எனக்கு அன்பு இருக்கு. இது எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்லாதான் இருக்கு கேட்கறதுக்கு வந்துட்டு. ஆனா இதுவே என்னுடையது மட்டும்தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஈகோ அப்படிங்கிறது வரும்போது என்ன ஆகுது மாஸ்டர்? அது வந்துட்டு மத்த மதங்களை மதிக்க விடாம செய்யுது. என்னுடைய நாடு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்னா சந்தோஷமான ஒரு விஷயம். அடுத்த நாடு எனக்கு பிடிக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அது எப்படி அன்பா இருக்க முடியும்? இந்த இப்படிப்பட்ட உணர்வுகள் என்ன ஆகுது அப்படின்னா ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றத்தாழ்வுகளோட பார்க்க வைக்குது. இன்னைக்கு இந்த உலகத்துல நடக்கிற நிறைய போர்களுக்கு அதுவே காரணமா இருக்கு. உண்மையான அன்பு அப்படிங்கிறது பிரிவினையை ஏற்படுத்தாது. மன உணர்ச்சிகள்ல இருந்து நாம எங்க போகணும்? ஆன்மாவின் உணர்ச்சிக்கு நாம போகணும் மாஸ்டர்ஸ். இப்போ நம்மளுடைய உணர்ச்சிகளால எப்பயாவது நமக்கு சோகங்கள் கூட வருது. அதுல இருந்து நாம எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நல்லா வளர்ந்திருக்கிற செடிகள் கிட்ட களைகள் வந்துச்சு அப்படின்னா அந்த செடிக்கு தேவையான தண்ணியோ சூரிய வெளிச்சத்தையோ அது கொடுக்காது இல்லைங்களா? அது மாதிரிதான் நம்மளுடைய மகிழ்ச்சியை குறைக்கிறது எது அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்மளுடைய எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தான். இந்த ஈகோ அப்படிங்கிறது உங்க கண்களுக்கு தெரியாத ஒரு நிழல். இது உங்களுடைய சின்ன வயசுல இருந்தே வருது. சின்ன வயசுல குழந்தைங்க வந்துட்டு அழகா விளையாடிட்டு இருக்கும், எப்பயுமே சந்தோஷமா இருக்கும். அதனுடைய இயல்பான சந்தோஷத்துல அதை வளர விடணுமா அந்த குழந்தைய வந்துட்டு. நான் சாக்லேட் வேணும்னு கேட்டு வாங்குறது, பலூன் வேணும் வாங்கி கொடுக்கறது, அதுல வர்ற சந்தோஷம் இல்ல மாஸ்டர்ஸ். இது வந்துட்டு அவங்க இயல்பாவே ஒரு சந்தோஷத்தோட இருப்பாங்க இல்லையா? அந்த சந்தோஷத்தை அவங்க கிட்ட கொடுக்கணும். அத அவங்க கிட்ட இருந்து பறிக்காம நாம இருந்தோம் அப்படின்னா இந்த ஈகோ அப்படின்றது குழந்தைங்களுக்குள்ள வராது. இங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றோம், இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்றது ஏதோ கோரிக்கைகள் இருக்கு நமக்கு வந்துட்டு. அதன்படி அந்த குழந்தைகள் வரணும் வளரணும் அப்படின்றதுக்காக நாம என்ன பண்றோம், அதனுடைய இயல்பான தன்மையை மெது மெதுவா நாம மாத்தி விட்டுடுறோம். அதனால அவங்களுக்குள்ள பயங்கள், அவ நம்பிக்கைகள், தாழ்வு மனப்பான்மை வருது. அவங்களுடைய இயல்பான வாழ்க்கை எப்ப மாறுதோ தான் செய்யற எல்லா வேலையிலுமே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வளர வளர அதை வந்துட்டு ஒரு மைக்ரோஸ்கோப்பை வச்சு பாக்குற மாதிரி செய்யறாங்க. சின்ன வயசுல இருந்து சொல்லுவாங்க இல்லையா, அவங்க பாக்குறாங்க ஒழுங்கா நடந்துக்கோ, ஷேம் ஷேம், என்ன இப்படி இருக்க பாரு, அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்னத்தையும் நாம சொல்லும் போது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு உணர்வை நாமளே நமக்கு தெரியாம கிரியேட் பண்றோம் இல்லையா? பல விதமான குழப்பமான மனநிலைகள் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிடுது. ஆள் வளர வளர ஈகோவும் அதிகமா வளர ஆரம்பிச்சிடும். சோ இந்த ஈகோ அப்படிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி பயம், கோபம், பொறாமை, பெருமை பேசுறது, வெறுப்பு, இதுல மட்டும் இல்ல மாஸ்டர்ஸ். இந்த ஈகோன்றது என்ன ஆகும் அப்படின்னா வளர வளர எது நம்மளுடைய நோக்கமோ அதுக்குள்ள இருக்கும். நான் அப்படிங்கிறது எதை அடையாளமா வச்சிருக்கிறனோ அதுக்குள்ளயும் இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு எமோஷன் அதுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. சின்ன குழந்தைங்க எப்பவுமே இந்த உலகத்தை சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பெரியவங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்தையுமே ரொம்ப பெருசா வச்சு பாக்குறாங்க. இந்த சின்ன வயசுல அந்த குழந்தைங்களை நாம எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, இயல்பா அதனுடைய நிலையிலேயே வளர்க்கணும், புரிய வைக்கணும், சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு பயமுறுத்த கூடாது. அடுத்தவங்க மேல வந்துட்டு தப்பான அபிப்பிராயத்தை கொடுத்து நாம வளர்க்க கூடாது. அவசரப்பட்டு முடிவு எடுக்க கூடாது. நிதானமா முடிவெடு, அமைதியா இரு அப்படின்னு சொல்லி கொடுக்குற நல்ல விஷயங்கள் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஆன்மாவுடைய கனெக்டிவிட்டியில இருக்கிறவங்க. ஒருவேளை இது இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே பார்த்ததெல்லாம் ஆசைப்பட ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்குள்ள பொறாமைங்கிறது இருக்கும். இந்த ஆசை அதிகமாகும் போது என்ன பண்றாங்க, தன்னுடைய பேரண்ட்ஸ் கூட அதுக்கு வந்துட்டு ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நான் நியாயமா தானே ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பேரண்ட்ஸ் கூட ஒத்துக்கணும். இது என்ன ஆகுதுன்னா, ஒரு அன்பே கூட என்ன ஆகுது, ஒரு உரிமையா மாறுது. அவங்களுக்குள்ள பிடிவாதத்தை ஏற்படுத்துது, ஒரு முரட்டுத்தனமான குணத்தை ஏற்படுத்துது. இதுக்கு காரணம் என்ன, சின்ன வயசுல இயல்பா அவங்கள வளர்க்காம நாம மாத்துற விதங்கள் தான். எக்ஸாம்பிளா கணவரை நினைச்சுக்கலாமே. அவர் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா மனைவிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, தன்னுடைய உரிமையான ஏதோ பொருள் மாதிரி, நான் வச்சுக்கிற இந்த பர்ஸ் மாதிரி என்னுடைய மனைவி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, நான் எப்பெல்லாம் வேணுமோ அதை நான் உபயோகப்படுத்துற மாதிரி மனைவி கூட எனக்காக சர்வீஸ் பண்ற ஒரு பெண்ணா நினைக்கிறாங்க. நான் இதெல்லாம் கேட்கிறேனோ அதை செய்து கொடுக்கணும், அதுதான் உன்னுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதே போல பெண் கூட என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தனக்கு தேவையானதையெல்லாம் வாங்கி கொடுக்கிற ஒரு மிஷினா நினைக்கிறாங்க கணவனை வந்துட்டு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அங்க புரிதல் அன்புங்கிறது இல்லாம இது என்னுடைய உரிமை அப்படின்னு நினைச்சிடுறாங்க. இது தவறானது. இந்த மத மாற்றத்துக்கு கூட என்ன காரணம் அப்படின்னா, அங்க நான் அப்படிங்கிறது இருக்கு, ஈகோ அப்படிங்கிறது இருக்கு. நாம இங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, உயர்வான ஆன்மாவின் உணர்வுகளோட இருக்கணும். அது எது அப்படின்னா, பேரானந்தம் சொல்வோம், பேரன்புன்னு சொல்றோம். இங்க கருணை, மன்னிப்பு அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு நன்றியுணர்வு. இதெல்லாம் நம்மளுக்குள்ள வளரும் போது உங்களுடைய மனதின் உணர்வுகள் மெது மெதுவா அதெல்லாம் கரைந்து போயிடும். அப்ப கேக்குறாங்க, எல்லாத்துக்கும் பேசிக்கா இருக்கிறது பயம். நான் செய்யற நிறைய தவறுகளுக்கு காரணமா இருக்கிறது எனக்குள்ள இருக்கிற பயம். அதை நான் எப்படி மாத்திக்கிறது, அதுக்கு ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அதுக்கு சொல்றாங்க சரஸ்வதி தேவி, உங்களுக்குள்ள பயம் அப்படிங்கிறது மனதால ஏற்பட்ட ஒரு உணர்வு. நமக்கு இருக்கிறது மும்மூர்த்திகள்ல ஒண்ணு உடல் உணர்வு, இன்னொன்னு ஆன்மாவின் உணர்வு, இன்னொன்னு வந்துட்டு எல்லையற்ற சைத்தன்யத்தின் உணர்வு. சோ இங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, அத உங்களுடைய உடலின் உணர்வா கவனிங்க. பயம் வரும் பொழுது உங்களை நீங்க கவனிங்க. உங்களுடைய பயம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய உடல்ல ஏதோ ஒரு பாகத்துல வந்துட்டு அதனுடைய அழுத்தத்தை கொடுக்கும். கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு பயத்தை நினைச்சு பாருங்க மாஸ்டர்ஸ். அது உங்களுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன அசைவை ஏற்படுத்தும். ஃபர்ஸ்ட் உடல் உணர்வின் நிலையில அதை மாத்து. அத உன்னுடைய பாடியில எந்த இடத்துல அது சென்சேஷன் பண்ணுதோ அதை நீ கவனி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆன்மாவின் உணர்வுக்கு அதை எடுத்துட்டு போகணும். உன்னுடைய உடல் உணர்வு எது இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணு. ஃபர்ஸ்ட் கவனி, அதுக்கப்புறம் அதை அக்செப்ட் பண்ணு. இன்னொன்னு வந்துட்டு அந்த இடத்துல அன்போட அதை கவனின்றாங்க. மூணாவதா வந்துட்டு எல்லையற்ற சைத்தன்யத்துக்கு அதை கொண்டு போகணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? பயத்திலேயே ஹையஸ்ட் பயம் எது இருக்கு அப்படின்னா மரண பயம் தான் நமக்கு இருக்கிறது இல்லையா ஹையஸ்ட் பயம். அந்த எல்லையற்ற இடத்துல உனக்கு எதுவுமே இருக்காது இல்லையா? சோ அந்த இடத்துல நீ நினைக்கும் போது அந்த ஹையஸ்ட் பயம் கூட உனக்குள்ள இருந்து போயிடும். இத போல உங்களுடைய எல்லா உணர்வுகளையும் நீங்க மாத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். நம்பிக்கைங்கிறது நிறைய இல்லையா மாஸ்டர்ஸ்? எல்லாரு மேலயும் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். அதே போல நம்பிக்கையில தான் எல்லார் மேலயும் சந்தேகமும் படுறோம். நம்ம வந்துட்டு இவங்க எல்லாரும் உண்மையா பேசுறாங்களா இல்ல பொய்யா பேசுறாங்களா? சோ இதையும் நீ அப்படியே ப்ராசஸ் பண்ணு. கண்ணை மூடிக்கோ. நீ கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, அதன் மேல இப்ப நீ தியானம் செய்ய அப்படின்றாங்க. அப்ப என்ன பண்ணணும்? அந்த நம்பிக்கை எனக்குள்ள எப்படிப்பட்ட உணர்வை ஏற்படுத்துது? எனக்குள்ள அந்த உடல் உணர்வு என்ன சொல்லுது? சந்தோஷத்தை கொடுக்குதா இல்ல வந்துட்டு வெறுப்பை கொடுக்குதா? நீ கவனி. அந்த ஃபீல் வந்துட்டு உங்களுக்குள்ள ஒரு எல்லையோட இருக்கா, விரிவடைய செய்யுதா அப்படின்றத கவனி. இல்லைன்னா அது உனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற எல்லா பயங்களையும் வேற ஏதாவது ஒரு வடிவத்துல வெளியே கொண்டு வருதா, எதிர்மறை உணர்வா வெளியே வருதா? சோ நீங்க உங்களுக்கு நம்பிக்கையான விஷயங்களை வச்சு நீங்க இதை டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ள எதிர்மறையான உணர்வை பயங்களை ஏற்படுத்துதா அப்படின்றத உங்களுக்குள்ள நீங்க கேட்டு பாருங்க. எந்த ஒரு உணர்வு உங்களை விரிவடைய செய்கிறதோ அது ஆத்மார்த்தமான உணர்வு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க மாஸ்டர்ஸ். உங்களை கட்டுப்படுத்தும் உணர்வு மனதின் உணர்வு, அது ஈகோவுக்கு சம்பந்தப்பட்டது. இதையும் புரிஞ்சுக்கோங்க. போக போக நமக்கு என்ன ஆகும், நம்ம வந்துட்டு மனதை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட முடியும் மாஸ்டர்ஸ். சின்ன சின்ன பயிற்சிகள் நம்ம செய்ய செய்ய என்னாகும், நம்மளுடைய உணர்வு நிலைகள் அப்படிங்கிறது மாறும் மாஸ்டர்ஸ். அது சொன்ன உடனே ஆனந்த் கருணேஷ் அவங்க கேக்குறாங்க, நீ இந்த நம்பிக்கையை பத்தி சொல்லும் போது நான் உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் நினைச்சு பார்த்தேன் ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு அழகா ஃபீல் பண்றேன், அவ்வளவு அன்பு எனக்குள்ள வருது. அப்ப அவங்க இன்னொன்னும் கேக்குறாங்க வந்துட்டு. அப்ப சரஸ்வதி தேவி சொல்றாங்க, நீ வந்துட்டு அதுல உன்னை நீ சரணடைய செஞ்ச அப்படின்னா உன்னால அத முழுமையா உணர முடியும். உங்களுடைய நம்பிக்கையில பயம் இருந்தது அப்படின்னா அத நிச்சயமா வெளியேத்துங்க அப்படின்றாங்க. உடனே அவருக்கு ஞாபகம் வருது, நான் வந்துட்டு கடவுள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய சொல்றியாமா அப்படின்னு கேக்குறாங்க. கரெக்ட், கடவுள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது இன்னைக்கு எப்படி இருக்குன்னா பயத்தால இருக்கு. கடவுள் உன்னை தண்டிச்சிடுவாரு, கடவுளுக்கு கோபம் வந்துரும், உனக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேரண்ட்ஸோ இல்ல இந்த சமுதாயமோ கத்து கொடுத்த நம்பிக்கை தான் இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கு. அதனால என்ன ஆகுது, உங்களுடைய மனம் வந்துட்டு குழம்பி உண்மையான நம்பிக்கை அப்படிங்கிறதையே மறந்து போச்சு. குழந்தை வந்துட்டு தன் அம்மா கிட்ட எப்படி இருக்கும், தான் அம்மா என்னை ஏமாத்திருவாங்க, எனக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, என்னைக்காவது நினைக்குமா? அது வந்துட்டு அது பாட்டிக்கு விளையாடிட்டு இருக்கும், தேவையான நேரத்துல அம்மா அதை கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை அதுக்கு இருக்கு வந்துட்டு. அப்படி இருக்கணும் கடவுள் மீது உங்களுடைய நம்பிக்கை. சந்தேகமோ அங்க வந்துட்டு பயமோ சுத்தமா இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. தியானத்துல கூட அவ்வளவுதான் மாஸ்டர்ஸ், எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னை வந்துட்டு தியானம் செய்யும் போது ஏதாவது எதிர்மறையான ஏதாவது ஒரு விஷயம் வந்து என்ன புடிச்சுக்குமா? நீங்க தியானத்துல உட்காந்துல என்ன ஆகுறீங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பூர்ணாத்மாவோட கனெக்ட் ஆயிடுறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்குள்ள வேற ஏதாவது வரும்? அந்த பயம் எங்க இருந்து வருதுன்னா உங்களுக்கு சரியான நம்பிக்கை இல்லாததாலதான் அந்த பயங்கள் சந்தேகங்கள் எல்லாமே வருது. இன்னைக்கு ஏற்படுற போர்களுக்கும் இந்த மத நம்பிக்கைகள் தான் காரணம். எல்லாத்தையுமே ஹீல் பண்ணக்கூடிய எனர்ஜி அந்த நம்பிக்கைக்கு இருக்கு, அந்த அன்புக்கு இருக்கு, அந்த மகிழ்ச்சிக்கு இருக்கு. எந்த வழியா இருக்கட்டும், நோயால ஏற்பட்ட வழியாக இருக்கட்டும், மனதால் ஏற்பட்ட வழியாக இருக்கட்டும், மனதையே கரைச்சிக்கக்கூடிய சக்தி அங்க அந்த நம்பிக்கைக்கும் அந்த மகிழ்ச்சிக்கும் அந்த அன்புக்கும் இருக்கு. அதோட நீங்க இணைஞ்சிங்க அப்படின்னா இது எல்லாமே நமக்குள்ள கரைஞ்சி போயிடும் சொல்றாங்க. சோ இங்க நாம நிறைய நேரத்துல வந்துட்டு தவறான நம்பிக்கைகள் கூட இருக்கும், அதை நம்ம நம்பிடுவோம். அப்போ என்ன ஆகும், என்னுடைய நிலை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க வந்துட்டு. தவறான நம்பிக்கைகளை நான் நம்பும் போது அது எனக்கு தெரியாது தவறுன்னு சொல்லிட்டு, ஆனா நான் நம்பியிருக்கேன், அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எப்பவும் உங்களை சந்தேகப்பட வைக்காது. ஆகையால நீங்க ஒருவேளை அதை நீங்க நம்பி இருந்தாலும் வந்துட்டு அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. அது இயல்பாவே நீங்க உங்களுடைய ஆன்மாவின் உணர்வுக்கு போகும்போது உங்களுக்குள்ள அது கரைஞ்சிடும். இங்க கடவுள் மீது நம்பிக்கை, பிசாசு மீது நம்பிக்கை, இல்லைன்னா கடவுள் தண்டிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையால ஏற்பட்ட நம்பிக்கைகள் இது எல்லாமே வந்து இதை எல்லாத்தையுமே உங்களுக்குள்ள இருந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடவுள் ஒரு தாயை போல, தாய் எப்பயும் குழந்தைக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாங்க.
குழந்தை எப்படி அந்த தாயை நம்புதோ அது மாதிரி நீங்க உங்களுடைய கடவுள்களை நம்பலாம். அதே போல வந்துட்டு நீங்க எதன் மேல நம்பிக்கை வச்சாலும் அப்படி ஒரு நம்பிக்கையை நீங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா நான் எதமா சந்தேகப்படணும், இந்த இடத்துல நான் நம்பிக்கையும் வைக்கணும் சந்தேகமாவும் இருக்கு அப்படின்னா எந்த இடத்துல நான் சந்தேகத்தை உபயோகப்படுத்தணும், எந்த இடத்துல நான் நம்பிக்கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு சொல்றாங்க சரஸ்வதி தேவி, உன்னுடைய உயிர் வாழ்வதற்கு தேவையான விஷயங்கள், அதாவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகத்துல நீ வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை நீ புரிஞ்சிக்கிறதுக்காக அந்த இடத்துல நீ சந்தேகப்பட்டு ஆராய்ச்சி பண்ணு. எனக்கு உணவு வேணும், உடை வேணும், இருக்க இருப்பிடம் வேணும், இந்த உலகத்துல நானு சர்வைவல் பண்ணணும், எல்லா இடத்துலயும் நான் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற இடத்துல நான் எப்படி இருந்தா எல்லாம் சரியா போகும் அப்படிங்கிற சந்தேகத்தை நீ அங்க வச்சு ஆராய்ச்சி பண்ணு. ஆனா உன்னுடைய உணர்வு, உன்னுடைய உணர்வை விரிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள் இத வந்துட்டு நீ சந்தேகப்படாத, நம்பிக்கையோட கவனிய. பூமி நடுவுல இருக்கு, சூரியன் தான் அதை சுத்தி வருது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு தவறான நம்பிக்கை. ஆனா அதுக்கப்புறமா அதுக்கு இன்னொருத்தர் என்ன பண்றாரு, ப்ரூஃப் பண்றாரு. அது தவறுன்னு நீ சொல்ற அப்படின்னா அதுக்கு ப்ரூஃப் நீ கொடுக்கணும். சோ அதுதான் உலகம். ஆனா அங்க வந்துட்டு ப்ரூஃப் தேவையில்லை, உணர்வு அது வந்துட்டு உன்னை நீ விரிவுபடுத்தக்கூடிய விஷயம். ஆகையால நீ அங்க நம்பிக்கையை வை, இங்க நீ சந்தேகத்தை வை அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு அப்படின்னா நம்பிக்கையும் சந்தோஷமும் எப்பயுமே இருக்குமா அப்படின்னா ஆமா, ரெண்டுமே உங்க கிட்டதான் இருக்கும். அதை நீ எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது உன் கையில இருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த விஸ்வாசம், இது எப்படின்னா ஆழமான நம்பிக்கை, அது வந்துட்டு எல்லையற்றது. அதுதான் ஆன்மாவின் நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுடைய உலகியல் வாழ்க்கையில சந்தேகங்கள் இருக்கலாம். நீங்க வாழ்வதற்காக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறதுல ஆராய்ச்சி பண்றதுக்காக சந்தேகங்கள் இருக்கலாம். ஆனா ஸ்பிரிச்சுவாலிட்டியில உனக்கு வந்துட்டு நம்பிக்கை மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். உங்களுடைய நம்பிக்கைக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக சில எக்ஸசைஸ் மூலமா நம்ம சொன்னோம் இல்லையா, அதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் மேல வைக்கிற நம்பிக்கையாகட்டும், இல்ல வந்துட்டு ஒரு விஷயத்தின் மேல இருக்கிற நம்பிக்கையாகட்டும், அது எந்த உணர்வோட இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய உடல் உணர்வு ஆன்மாவின் உணர்வோட இருந்து அதை கவனிச்சு பாருங்க masters. Thank you, thank you.